Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். முருங்கைக்கீரை பொரியல் சிம்பிள் தான் பண்ணுறது. இருந்தாலுமே வந்து அதை டேஸ்ட்டு கொடுக்கறக்காக எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ட்ரிக்கு தான், அது சொல்லித்தரேன். இப்போ கொஞ்சம் வடசட்டி வச்சு கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வெயிட் பண்ணுங்கள், அது என்ன பண்ணுறது நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ எண்ணெய் வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு அடுத்தது வரமிளகா, கருகிடாம கருவேப்பிலை போடணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை, ஆப்ஷன் தான். ஏன்னா கீரை இல்லையா, அதனால சொல்கிறேன். வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இது கூடயே 4 பல்லு பூண்டு வதக்குங்க. ரொம்ப வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கலர் மாறினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப வந்து வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம கீரையை எடுத்து போட்டுடலாம். கீரை வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுங்க. கழுவி எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு கம்மியாக உப்பு போடணும். கீரைக்கெல்லாம் எப்பொழுதுமே ரொம்ப கம்மியாக தான் உப்பு போடணும், ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா கீரை வந்து வேகும்போதோ இல்லை நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போதோ ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியும். வெந்துருச்சுன்னா அது வந்து ரொம்ப கம்மியாயிரும். இத்தனூண்டு உப்பு போட்டுக்கலாம், போதும். அப்புறமா வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா காரமெல்லாம் வரணும் இல்லையா, அதனால் வரமிளகா, பூண்டு, வெங்காயம் அந்த டேஸ்டெல்லாம் எல்லாம் கலங்கணுங்கிறதுக்காக நல்லா வதக்கி விட்ருங்க. இல்லை எடுத்து குலுக்கியும் விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டு பார்ப்போம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியே வந்து வேகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, எடுத்து லைட்டாக இப்படி தொளிச்சுக்கணும், அவ்வளோதான். கீரை வெந்துட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இதுலேயே பாருங்கள், தண்ணி அடியில் நிற்கிது பாருங்கள். இந்த தண்ணியே போதும். அப்படி உங்களுக்கு வந்து தண்ணி பத்தாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினீங்க அப்படின்னா, அடிப்பிடிச்சிடும் அப்படின்னா கையில் இப்படி தண்ணி எடுத்து தொளிச்சு விட்டிங்கன்னா போதும். ரொம்பெல்லாம் இது பண்ண வேண்டாம், சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம், வேகட்டும். மூடி வச்சாச்சு. 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் திறந்து பார்த்துக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக திறந்து பார்த்துக்கோங்க. திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து துவரம்பருப்பு வறுத்து வச்சிருந்தேன், வறுத்த சொன்னேன் இல்லையா, இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம்.
ரெண்டு சீரகம் கூட போட்டுக்கலாம். வறுத்தும் போட்டுக்கலாம், வறுக்காமலையும் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து 1க்கு 2ஆக திரிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாலே கொஞ்சம் திறந்து பார்த்தேன். லைட்டாக தண்ணி எல்லாம் இஞ்சிருச்சு. அப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி வேணும். அப்போது கையில் எடுத்து லைட்டாக இப்போ தெளிச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அளவு தெரியும்னா அளவாக ஊற்றிக்கோங்க. சரிங்களா? வேகத்தை பார்த்துருவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வெந்திருக்குதுன்னு பார்த்தோம்னா நல்லா வெந்தாச்சு. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. உப்பெல்லாம் பத்தலைன்னா பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட என்ன சேர்த்த போகிறோம்னா தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க, ரொம்ப போடணுங்கிறது இல்லை. இந்த முருங்கைக்கீரை வந்து சாப்பிட்றதுனால குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இவங்க தான் சாப்பிட்ணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற பாகுபாடே கிடையாது. எல்லாரும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, இரும்பு சத்து கொடுக்கக்கூடியது. கர்ப்பமாக இருக்கிறவங்கள வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு சத்தாக கொடுக்கக்கூடியது. குழந்தைகளுக்கு பொரியல், கூட்டு, சூப்பு இந்த மாதிரி எல்லாம் எல்லாருமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் துவரம்பருப்பு 2 சீரகத்தையும் போட்டு மிக்சியில் குறை குறைன்னு அரைச்சேன் இல்லையா, அதை போடுறேன். இப்போ இப்படி போட்டு பண்ணினீங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா கூட்டி அதிகமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நம்மளே சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். கீரையுமே வந்து உங்களுக்கு ட்ரை ஆயிரும், நல்லா தண்ணியாட்டம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி நல்லாயிருக்கும். இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முருங்கைக்கீரை பொரியல் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சது பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.